எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலூர்லேருந்து வரேன். மேமோட ஐடி நான் 2 இயர்ஸாகவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மேம் இன்னைக்கு தெலுங்கு லுக் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸ்னேகா மேம் கட்டின saree மேமால முடியாததுன்னு ஒன்று கண்டிப்பாக இல்லவே இல்லை. எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாவது அந்த saree எங்களுக்கு சூப்பராக கட்டி காட்டிட்டாங்க. ஃபேஸ் மேக்கப் எல்லாமே சூப்பரு. ஹேர் ஸ்டைல் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க மேம். Thank you ma'am.
இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு ஹேர் ஸ்டைல். மேம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மல்லிகைப்பூ வச்சு பேக்கில் சூப்பராக மேக்கப் பண்ணியிருக்காங்க. ஐ லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. சாரீ ட்ராப் ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தேங்க்யூங்க மேம்.
வணக்கம்ப்பா எல்லாருக்கும். நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். நான் இது வரைக்கும் மேக்கப் கிளாஸ் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை, போனதும் இல்லை. ஆனால் இங்கே வந்து வீடியோ பார்த்து தான், மேம் பார்த்து தான் நான் வந்தேன். ஆனால் அழகாக இருக்குது இன்றைக்கி லுக்கு. நான் ஃபஸ்ட்டு லுக்குக்கும் வரல, செகண்ட் லுக்குக்கும் வரல. இதான் ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ணுறது. ஆனால் நல்லாயிருக்கு. இந்த கலரு இந்த ட்ரெஸ்ஸுக்கு சூப்பராக இருக்குது. நான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஆனால் இருந்தாலும் நான் லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 6 மந்த் லீவில் வந்திருக்கேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒர்த்தாக இருக்குது. நான் வந்தது ரொம்ப பிடிச்சிருக்கு மேம்.
ஆடை ஏன் உன்மேனி அழகை ஆதிக்கம் செய்கின்றது?
காணாத உறவு.